இந்த இணை உணவு வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா விதமான நவதானியங்களும் இருக்குது. முளைகட்டிய தானியமும் பருத்தி விதை, கொண்டக்கடலை எல்லாமே கலந்துருக்கும். முன்னாடி காமிச்ச மாதிரி எல்லாம் ஒரு பசு கிட்டத்தட்ட 1லேருந்து 1.5 கிலோ வரைக்கும் கொடுத்தோம் அப்படின்னா வந்து ஒரு மாதம் கழித்து வந்து திடகாத்திரமான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து கன்று போட்டுரும். ஸோ சொல்லப்போனால் என்ன, வளைகாப்பு வளையல் தான் போட முடியாத தவிர அதை விட இணை உணவாக நம்ம கொடுக்கும்போது ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த ஒரு வீடியோ வந்து மக்களுக்கும் வந்து பிடிக்கணும். இந்த செய்தியை வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு விவசாயியாக இருந்தால் ஒரு நாட்டு மாடாவது வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். கண்டிப்பாக அது நம்மளுக்கு பிடிச்ச கலரில், அது எந்த கலராகவும் இருக்கலாம். காரி காளையாக இருக்கலாம், செம்பூத்து காளையாக இருக்கலாம், அடுத்தால வந்து காராம் பசுவாக இருக்கலாம், பிள்ளை பசுவாக இருக்கலாம், சந்தன பிள்ளையாக இருக்கலாம். நிறைய கலர் இருக்குது. எனக்கு வெள்ளை பசுன்னா ரொம்ப இஷ்டம். ஸோ அதனால் இந்த வெள்ளையை வந்து எடுத்துருக்கிறேன். குறிப்பாக இந்த கள்ளிகர் இனத்தில் வெள்ளை கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தூரத்துலேருந்து பார்க்க குதிரை மாதிரியே போகும். ஏன்னா குதிரைக்கெனே ஓடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திப்பு சுல்தான் ராஜா வந்து குதிரை இல்லை அவர்கிட்ட. அப்போ வந்து இந்த இன பசுவை காளைகளை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பீரங்கி இழுத்துட்டு போகிறதுக்கும், போர்க்காலங்களில் வந்து எல்லா தளவாட சாமான்களை கொண்டு போகிறதுக்கும், இங்கேருந்து அடுத்த இடத்துக்கு செல்வதற்கும் இதை தான் பயன்படுத்தியிருக்காங்க. எவ்வளோ நேரம், அதாவது 20 மணி நேரம் கூட சளைக்காமல் வேலை செய்யக்கூடிய இனம் வந்து இந்த கல்லிகர் பிரீடு. அதனால நாங்கள் இதை தேர்ந்தெடுத்துருக்கோம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் தென்பத்து அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நாம இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு சிறப்பான விஷயத்துக்காக நம்ம இங்க வந்திருக்கிறோம். அதாவது மனிதர்களுக்கு விழா எடுக்கக்கூடிய மனிதர்களை பார்த்திருக்கிறோம், பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடிய பெண்களை பார்த்திருக்கிறோம். இந்த இளைஞர் ஆறுமுகம், அதாவது MA MPhil பட்டதாரியான ஆறுமுகம், மரபு சார்ந்த தொழில்நுட்பத்திலே பசுமாடுகளுக்கு அவர் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவருடைய பண்ணையில 10 பசுமாடுகள் இருக்கின்றன. இந்த 10 பசுமாடுகள் கன்று ஈனும் போது அது எந்தெந்த நாளிலே எந்தெந்த நட்சத்திரத்திலே அது கன்று ஈனுகிறது என்று அவர் குறித்து வைத்து மிகச்சரியாக அந்த நாள் வரும்போது அந்த கன்னுக்குட்டிக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய ஒரு இளைஞர் தான் நம்முடைய தென்பத்து ஆறுமுகம் அவர்கள். அதாவது இந்தியாவில நாட்டு மாடுகள் குறைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில கள்ளிகர் என்கிற ஒரு வகை நாட்டு மாடை குட்டியா இருக்கும்போதே அதை கிருஷ்ணகிரியிலிருந்து கொண்டு வந்து இங்கே வளர்த்து இன்றைக்கு அது கன்று ஈனப்போகிறது வருகிற பௌர்ணமியில. அதற்கு அவர் இன்றைக்கு வளைகாப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்க கேட்கலாம், வளைகாப்புன்னு உடனே எங்க வந்து வளையல் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். அவருடைய வளைகாப்பு வித்தியாசமான வளைகாப்பாக இருக்கிறது.
எதெல்லாம் கன்னுக்குட்டி பிறக்கும் போது அதுக்கு பயன்படுமோ, பசுமாட்டுக்கு எதெல்லாம் வலு தருமோ அதையெல்லாம் இன்றைக்கு அவர் உணவாக அதுக்கு தந்து, அதுக்கு பரிவட்டம்லாம் கட்டி, அதுக்கு பொன்னாடையெல்லாம் போர்த்தி, இன்றைக்கு அதுக்கு பார்வதி அப்படிங்கிற அதனுடைய பெயரை வச்சு அவர் இன்னைக்கு வளைகாப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இளைஞர்கள் தமிழ்நாடு முழுக்க வர வேண்டும். வந்தாச்சு அப்படின்னா இது போன்ற அருகி வரக்கூடிய நாட்டு மாடு வகைகள் ஒவ்வொரு கிராமத்திலும் அதிகமான முறையிலே பராமரிக்கப்படும். அதை பத்தி நம்ம இப்போ பார்க்கலாம்.